சனாதனத்தின் பின்னால் திருமா. இந்த பதிவில் 4 விஷயங்களை பார்க்க போகின்றோம். ஒன்று, பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்து போனது பற்றியும், இன்னொன்று அதில் திருமாவளவன் கலந்து கொண்டது பற்றியும், அடுத்தது தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மருத்துவமனையிலிருந்து வீடு வந்து சேர்ந்தது குறித்தும், நான்காவதாக பாட்டாளி மக்கள் கட்சியில் ஏற்பட்டுள்ள பிரச்சனை குறித்தும் பார்க்க போகிறோம். பிரதமர் நரேந்திரர் 2 நாள் பயணமாக தமிழ்நாட்டுக்கு வந்தார். தூத்துக்குடி விண்ணூர்தி நிலையத்தில் புதிய முனையத்தை திறந்து வைத்த அவர் அதன் பின்னர் நேற்று அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரம் வந்து சேர்ந்தார். சோழீஸ்வரரை வழிபட்ட அவர் ராஜேந்திர சோழனின் பிறந்தநாள் விழாவான ஆடி திருவாதிரை நாளில் பங்கேற்றார். பிரதமரின் வருகை காரணமாக இசைஞானி இளையராஜாவின் இசை நிகழ்ச்சியும் அங்கு நடைபெற்றது. அதன் பின்னர் ராஜேந்திர சோழன் மற்றும் ராஜராஜ சோழனுக்கு பிரம்மாண்டமான சிலை அமைக்கப்படும் என்று பிரதமர் அறிவித்தார். இதனிடையே ராஜேந்திர சோழனின் நினைவு நாணயம் ஒன்றையும் அவர் வெளியிட்டார். அந்த நாணயம் 1000 ரூபாய் மதிப்பை கொண்டது. அதன் முன்புறம் இந்தியாவின் இறையாண்மையை அடையாளப்படுத்தும் வகையில் எழுதப்பட்டிருந்தது. தமிழில் வாய்மையே வெல்லும் என்னும் பொருள்படும் சத்தியமேவ ஜெயதே என்ற வாசகம் பொறிக்கப்பட்டுள்ளது. அதற்கு மேலாக அசோக சின்னம் பொறிக்கப்பட்டுள்ளது. இடதுபுறத்தில் தேவநாகரியில் பாரத் என்றும் வலதுபுறத்தில் இந்தியா என்றும் பதிக்கப்பட்டுள்ளது. அசோக சின்னத்திற்கு கீழ் ரூபாய்க்கான அடையாளமும் 1000 என்ற எண்ணும் பொறிக்கப்பட்டிருந்தன. அதேபோல் நாணயத்தின் பின்புறம் பேரரசர் ஒன்றாம் ராஜேந்திர சோழனின் கடற்படையை காட்சிப்படுத்தும் வகையில் நாணயத்தின் மையத்தில் உருவ பதிக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் பேரரசர் ஒன்றாம் ராஜேந்திர சோழனின் 1000 ஆண்டு கடற்படை பயணம் என்று ஆங்கிலம் மற்றும் தேவநாகரி வரி வடிவில் பொறிக்கப்பட்டிருந்தன. இந்த நாணயம் வட்ட வடிவில் 44 மில்லிமீட்டர் உள்ளது. அதேபோல் 99.9 விழுக்காடு தூய வெள்ளியால் உருவாக்கப்பட்டுள்ளது. அதேபோல் இதன் எடை 40 கிராம் அளவுக்கு உள்ளது. பிரதமர் பேசும்போது, உலகம் முழுவதும் நீர் மேலாண்மைக்கு முன்னோடி சோழர்கள், கங்கையின் மகத்துவத்தை உணர்ந்தவர் ராஜேந்திர சோழன். காவிரி கரைக்கு கங்கை கரையிலிருந்து வந்துள்ளேன். நான் காசியின் பிரதிநிதி, கங்கையின் மகன். காவிரி கரைக்கு கங்கை நீரை கொண்டு வந்துள்ளேன் என்று தெரிவித்தார்.
அவர் பேசும்போது வணக்கம் சோழ மண்டலம் என்று தனது உரையை தொடங்கினார். இவர் தமிழ்நாட்டில் உள்ள சோழ மண்டலத்திற்கு வந்துள்ளார். வணக்கம் தமிழ்நாடு என்று முதலில் கூறிவிட்டு பிறகு சோழ மண்டலம் என்று கூறியிருக்க வேண்டும். இதன் மூலம் பிரதமர் மக்களுக்கு மறைமுகமாக உணர்த்தும் செய்தி, தமிழ்நாடு என்று ஒன்று இல்லை, இது சேர மண்டலம், சோழ மண்டலம், பாண்டிய மண்டலம், தொண்டை மண்டலம், கொங்கு மண்டலம் என்று பல மண்டலங்களாக இருந்தன என்பதை மறைமுகமாக உணர்த்தினார். தமிழ்நாட்டை பல மண்டலங்களாக பிரிக்க வேண்டும் என்பதே RSS agenda என்கிறார்கள். அதற்கான அடித்தள வேலைகள்தாம் தமிழ்நாட்டுக்குள் வந்து இது போன்று பிரித்து பேசுவது. மக்கள் மனத்தில் நீங்கள் தமிழர்கள் இல்லை, சோழர்கள், பாண்டியர்கள், சேரர்கள், தொண்டர்கள், கொங்கர்கள் என்னும் எண்ணத்தை விதைப்பதற்கான அறிகுறிதான் இது போன்ற பேச்சுகள். விழாவில் ராஜேந்திர சோழன் நினைவு நாணயத்தில் தேவநாகரியும் ஆங்கிலமும் இடம்பெற்றதை தவிர தமிழ் இடம்பெறவில்லை. இது மக்கள் பயன்படுத்தும் பொதுவான நாணயம் அல்ல, முன்னோர்களை பெருமைப்படுத்தும் சிறப்பு நாணயம். அந்த நாணயத்தில் கூட தமிழை பொறிக்க வேண்டும் என்ற நாணயம் இவர்களுக்கு இல்லாமல் போனது. நம் பிரதமர் தான் தமிழே உலகின் மூத்த மொழி என்றும் முதன் மொழி என்றும் நாடு விட்டு நாடு சென்று சொல்கிறார். அந்த சொல்லை நாமும் உண்மை என்று நம்புகிறோம். ஆனால் அவருடைய செயல்பாடுகள் எதுவும் தமிழ் வளர்ச்சிக்கு ஆக்கம் செய்வது போல் இல்லை. பிரதமருக்கு தமிழ் மீது அக்கறை இருப்பது உண்மையாக இருக்குமானால் அவர் தமிழையும் சேர்த்திருக்க வேண்டும். ஆனால் அதற்கான மனமில்லை. அதேபோல் சமஸ்கிருதத்திற்கு வழங்கும் நிதியில் 10ல் ஒரு பங்கு கூட தமிழ் வளர்ச்சிக்கு ஒதுக்குவதில்லை. இவர்கள் தமிழை புகழ்ந்து பேசுவார்கள், ஆனால் தமிழ் வளர்ச்சிக்கு எதுவும் செய்ய மாட்டார்கள். தமிழ் வளர்ச்சிக்கு செய்வது போல் நடிப்பார்கள், ஆனால் செயல் என்று பார்த்தால் ஒன்றும் இருக்காது. தமிழை புகழ்ந்து பேசுவது கூட ஓட்டுக்காகத்தானே தவிர உணர்வுக்கானது அல்ல என்பதை தமிழர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை பிரதமர் சொல்வது போல் செயலிலும் அவர் காட்டியிருந்தால் அப்போது வேண்டுமானால் அவரை நம்பலாம். ஆனால் அப்படி ஒரு மாற்றம் வருமா என்பது தெரியவில்லை. இதைத்தான் திருவள்ளுவர் கனவினும் இன்னாது மன்னோ வினை வேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு என்பார். அதாவது சொல்வது ஒன்றாகவும் செய்வது ஒன்றாகவும் இருப்பவரோடு கொள்ளும் நட்பானது கனவிலும் துன்பத்தை தரும் என்பது அதற்கு பொருள். பாஜகவை எப்படியாவது தமிழ்நாட்டில் ஆட்சி பீடமேற்ற வேண்டும் என்று பாஜகவினர் பல்வேறு ராஜதந்திரத்தை கையாண்டு வருகின்றனர். தமிழ்நாட்டு மக்கள் மிகவும் விழிப்பாக இருக்க வேண்டும். இல்லையேல் தமிழ்நாட்டின் தனித்தன்மையை இழக்க நேரிடும்.
அடுத்தது, சனாதனத்தை ஒழிப்போம் என்றெல்லாம் பேசி வரும் திருமா இந்த விழாவில் modi யின் பின்னாலும் அருகிலும் நிற்கிறார். பாஜகவோடு எப்போதும் கூட்டணி கிடையாது என்று சொல்லும் திருமா இப்போது ஏன் பிரதமர் பின்னால் நிற்க வேண்டும்? அவருடைய கூற்றுப்படி பிரதமரே ஒரு சனாதனி என்றெல்லாம் விமர்சித்துள்ளார். இப்போது திருமா நின்றது பிரதமர் பின்னால் அல்ல, சனாதனத்தின் பின்னால். இது அரசு விழாதான் என்றாலும் அவர் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும் என்கிற சட்டம் எதுவும் கிடையாது. எத்தனையோ பேர் இதற்கு முன்பு விழாக்களை புறக்கணித்த நிகழ்வுகளும் நடந்ததுண்டு. உண்மையில் திருமா கொள்கை பிடிப்பு உள்ளவராக இருந்திருந்தால் இந்த விழாவை புறக்கணித்திருக்க வேண்டும். ஆனால் ஏன் செய்யவில்லை என்கிற நியாயமான கேள்விக்கு ஏதேதோ காரணங்கள் சொல்லுவார்கள். தனக்கு தேவையென்றால் சனாதனத்தை தூக்கி பிடிப்பதும், தனக்கு தேவையில்லை என்றால் சனாதனத்தை தூக்கி எறிவேன் என்பதும் அரசியல்வாதிகளுக்கு கைவந்த கலை. எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்கும் மக்கள் ஏமாளிகள். ஆனால் இதில் கவனிக்கத்தக்க விஷயம் ஒன்று உண்டென்றால் அது பாஜக கட்சி கொடியோடு விசிக கட்சி கொடியும் சமத்துவமாக ஒளி வீசி பறந்து கொண்டிருந்ததுதான். கூட்டணி கட்சியாக இருக்கும் திமுக கொடிக்கிடையே விசிக கொடியை பறக்க விடாமல் தடுத்தவர்களுக்கிடையில் சனாதன கட்சி என்று திராவிட இயக்கத்தாரால் வர்ணிக்கப்படும் பாஜக கட்சி கொடிக்கு நிகராக விசிக கொடியும் பறந்ததை பார்க்கும்போது திராவிட சனாதனத்திற்கு ஆரிய சனாதனம் எவ்வளவோ மேல் என்ற எண்ணமே எல்லாருக்கும் எழுந்தது. அடுத்து தமிழ்நாட்டின் முதல்வர் மு.க. ஸ்டாலின் மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு கிளம்பினார். அதற்கு முன்பு அவன் போய்விட்டானா பாருங்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். உடனே சிலர் போய்விட்டார் என்றிருக்கிறார்கள். உடனே அவரை சொல்லலப்பா, அவன் போயிட்டானா பாருங்கள் என்றதும் சிலருக்கு ஒன்றும் புரியவில்லையாம். அதான்பா இன்று ஞாயிற்றுக்கிழமை 4:30 6 ராகு காலம், அந்த ராகு போயிட்டானா பாரு என்று கூறியதும் ராகு போய்விட்டான் என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டு பின்னர் மருத்துவமனையிலிருந்து வெளியே வந்தாராம் நம் முதல்வர். உண்மையில் ராகு காலம் யமகண்டம் என்பதில் எல்லாம் நம்பிக்கை இல்லை என்று கூறிக்கொள்ளும் திராவிட இயக்கத்தினர் இவர்களின் சொந்த வாழ்க்கை என்று வரும்போது அனைத்தையும் சரியாக கடைபிடிப்பார்கள். ஊருக்குத்தான் உபதேசம் எனக்கல்ல என்பதை அவ்வப்போது நிரூபித்துத்தான் வருகிறார்கள். தொண்டர்கள் கொள்கை வெறியோடு வாழ்க்கையில் தடுமாறி போகிறார்கள். பிரதமர் சரியாக 5:30 மணிக்கு விண்ணூர்தி ஏறி டெல்லிக்கு புறப்படுகிறார். சரியாக 6 மணி கழிந்ததும் முதல்வர் வீட்டுக்கு புறப்படுகிறார். இரண்டுக்கும் ஏதோ ஒற்றுமை உள்ளது என்று நீங்களாக எண்ணிக்கொண்டால் அதற்கு நாம் எந்த வகையிலும் பொறுப்பல்ல. எது எப்படியோ நம் முதல்வர் நல்லபடியாக மருத்துவமனையிலிருந்து ராகுகாலம் முடிந்த பிறகு 6 மணிக்கு கிளம்பி வீட்டுக்கு வந்து சேர்ந்தார். அந்த வகையில் நம் அனைவருக்கும் மகிழ்ச்சியே. அடுத்தது, பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் மகனுக்கு எதிராக காவல் நிலையத்தில் நடைப்பயணம் மேற்கொள்ளக்கூடாது என்று டாக்டர் ராமதாஸ் சார்பில் புகார் மனு அளித்துள்ளார்கள். ஆனால் அன்புமணி நடைபயணம் மேற்கொள்வதை நிறுத்தவில்லை. தன் மகனை அழைத்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருவரும் சமரசமாக போவதுதான் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நல்லது.
கட்சி பலமாக இருக்கும்போதே திமுக அதிமுக கட்சிகளிடம் அதிக சீட்டு கேட்பதும் அவர்கள் குறைவான தொகுதிகளை ஒதுக்குவதுமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் இவர்களே இரண்டு பட்டு நின்றால் எந்த கூட்டணியிலும் அவர்களுக்கு உரிய மரியாதை இருக்காது. ஊரு ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்பது பழமொழி. கட்சி ரெண்டு பட்டால் கூட்டணி தலைமைக்கு கொண்டாட்டம் என்பது புதுமொழி. எனவே கட்சி நலனை கருத்தில் கொண்டு இணைந்து செயல்படுவதே அவர்களுக்கு நல்லது. நேற்று டாக்டர் ராமதாசுக்கு பிறந்த நாள் என்பதால் பிறந்த நாள் பரிசாக சம்பந்தப்பட்டவர்கள் சேர்த்து வைத்திருக்கலாம். ஆனால் ஏன் சேர்த்து வைக்கவில்லை என்று தெரியவில்லை. அன்புமணியை கூட இறங்கி வந்து தந்தைக்கு பிறந்தநாள் பரிசு என்று கூறி இணக்கமான சூழ்நிலையை உருவாக்கி இருக்கலாம். ஆனால் உருவாக்கவில்லை. இவர்கள் இப்படியே போனால் பாமகவுக்கு மூடு விழா நடத்துவதை தவிர வேறு வழி இல்லை. நெல்லிக்காய் மூட்டை என்ற சொல்லாடலை டாக்டர் ராமதாஸ் பலமுறை பயன்படுத்தியுள்ளார். இப்போது இவர்களே நெல்லிக்காய் மூட்டையாகி போனதுதான் காலத்தின் கோலம். படைச்சவனே பறித்து கொண்டாண்டி மானி, கொடுத்தவனே எடுத்துக்கொண்டாண்டி என்கிற கதையாக பாட்டாளி மக்கள் கட்சி போகாமல் இருந்தால் சரி. நன்றி, வணக்கம்.